Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வெங்காய வடகம் வெங்காய வடகம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாங்க. நான் இப்போ சின்ன வெங்காயத்தில் பண்ணதுனால பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். எல்லா வகை சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இதை சில பேர் தாளிப்பு வடகம்னு கூட சொல்லுவாங்க. இதை பிச்சு போட்டு நம்ம குழம்புகள் தாளிக்கலாம். ரொம்ப அருமையாக மணமோடு இருக்குங்க. இந்த வடகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து செஞ்சு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் இந்த மாதிரி உரித்து எடுத்திருக்கேன். இது பெரிய வெங்காயத்துலேயும் நம்ம போடலாம். இந்த கப்பு அளவு அஞ்சு கப் அளவு வந்து நான் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து எடுத்திருக்கேன். எந்த கப் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவில் எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்புக்கு அஞ்சு கப்பு பெரிய சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. பூண்டு பல் வந்து பெரிய பூண்டாக ரெண்டு பூண்டு அதான் இப்படி உரித்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். வத்தல் வந்து ஒரு அஞ்சு காரத்துக்காக போட்டிருக்கேன். இது தாங்க இதுக்கு தேவையான பொருள். உளுந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் நம்ம. இந்த பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு, இருக்கட்டும். நம்ம இப்போ வெங்காயத்தை கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம கட் பண்ண மாதிரியே வந்துருங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சு போகும். அதனால் இப்போ பல்ஸ் மோடில் எப்படி நம்ம போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த வெங்காயம் போட்டுட்டு இந்த மாதிரி பேக் சைடு ஒரு நாலஞ்சு ட்ரிப்பு டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி எடுத்தாலேவும் நம்ம கட் பண்ண அளவு வந்துருங்க. ஒன்று ரெண்டு பெருசாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு அது கட் பண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்படி எல்லா வெங்காயத்தையும் நான் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இது தண்ணி இல்லாமல் அப்படியே அரிச்சு போடணுங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வடகம் நமக்கு தண்ணியாக போயிடும். அது வெங்காயம் ஏற்கனவே தண்ணி விடும். அதனால் உளுந்து தண்ணியே இல்லாமல் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு உரு உளுந்து அரைச்சாச்சு. இப்போ இதோடையேவும் கருவேப்பிலை நம்ம ஒரு கொத்து எடுத்து வச்சோம் இல்லையா, நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். காரத்துக்கு வத்தல் எடுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து இந்த உளுந்தோட அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
ஒரு ஒன்று ரெண்டு கருவேப்பிலை இருக்கும், இருக்கட்டும் பரவாயில்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது நான் பூண்டையும் மிக்சிலேயும் பல்ஸ் ஸ்பூனில் போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. முழு முழு பூண்டாக போட்டால் நல்லா இருக்காது, இந்த மாதிரி பல்ஸ் ஸ்பூனில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தோட இந்த பூண்டு தட்டி வச்சோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு உளுந்து இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இதோடையும் ஒரு அரை ஸ்பூனு தாங்க உப்பு, தூள் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்போட அளவை பார்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் கம்மியாக தான் போடணும் எப்போவும் வடகத்துக்கு. ஒன்றரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாங்க, அதில் உப்பு பத்தாமல் இருக்கான்னு. உப்பு ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, கரிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் உப்பு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து போடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலித்தீன் கவரில் ஒரு தாம்பாளத்தில் பாலித்தீன் கவர் விரித்து அதில் கிள்ளியும் போடலாம், இல்லைன்னா கிள்ளி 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 வச்சிடலாம், இல்லை அப்படி உருண்டை பிடிச்சியும் கூட வைக்கலாம். ஆனால் கிள்ளி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு காயறதுக்கும் சீக்கிரம் காயும், அதோட வறுக்கிறப்பமும் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு எல்லாம் கலந்து விட்டு நான் டேஸ்ட் பார்த்தேன், எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி தாம்பாளத்தில் நம்ம பாலித்தீன் கவர் விரித்து துணியிலையும் போடலாம். பாலித்தீன் கவர் அப்படிங்கிறப்போ நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி வைக்கிறேன். உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நம்ம வறுக்கிறப்போ அதை ரெண்டாக பிச்சுக்கிட்டு தாங்க வறுக்கணும். இந்த மாதிரி கிள்ளி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் வறுக்கிறப்போ நல்லா எல்லாமே உள்ளேயும் நல்லா வறுபட்டு வரும். இது ஒரு அஞ்சு நாளாவது வெயிலில் வைக்கணுங்க. சுள்ளுன்னு வெயில் அடித்தா மூணு நாளில் காஞ்சிரும், இல்லைன்னா நாலஞ்சு நாள் ஆகுங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி காஞ்சிருக்கணுங்க. இதை நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடிக்கடி இதை வெயிலில் கொஞ்சம் காய வச்சுக்கணும். ஏன்னா பருப்பு வெங்காயம் இதெல்லாம் இருக்கிறதுனால பூச்சி பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு வச்சுருக்காம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெயிலில் அப்படி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. மீடியத்தில் வச்சா சூடு பண்ணணுங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுக்கணும். வறுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே எல்லாம் தீஞ்சு போயிடும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி வறுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மணம் பக்கத்து வீட்டுக்கு கூட போகும். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்மெல்லில் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெலாம் ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கூட செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், அருமையான வெங்காயம் வடகம் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.